Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா லெவன்த் நியூ புக் சிறப்பு தமிழ்ல உள்ள ஓவியப்பா அப்படிங்கிற இந்த பாடத்தை தான் பார்க்க போறோம். இதுல நமக்கு என்னென்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா கவிதை பாடக்கூடிய அந்த புலவர்களை வந்து அவங்க திறமைக்கு ஏத்த மாதிரி நம்ம நாலு வகையா பிரிச்சு வச்சிருக்காங்க. சோ அது என்னென்ன அப்படின்னா ஆசுகவி, மதுரகவி, சித்திரகவி, வித்தாரகவி அப்படின்னு சொல்லிட்டு நான்கு விதமா பிரிச்சிருக்காங்க. சோ அதை யார் யாரை எப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்த பார்க்க போறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு இரட்டை நாகபந்தம்னா என்ன, அந்த பாடலை வந்து எப்படி எழுதணும், அதற்கான வரையறை என்ன அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. அப்புறம் நமக்கு ஒரு இரட்டை நாகபந்த பாடல் கொடுத்திருக்காங்க. கடைசியா ஒரு ரவீந்திரநாத் தாகூர் இருக்கார் இல்லையா, அவரை பத்தி ஒரு பாக்ஸ் கொடுத்திருக்காங்க. நோபல் பரிசு பெற்ற முதல் ஆசிய கவிஞர் வந்து இந்த ரவீந்திரநாத் தாகூர். சோ அவரை பத்தி ஒரு பாக்ஸ் கொடுத்திருக்காங்க. அப்புறம் வாணிதாசனோட ஒரு கவிதை கொடுத்திருக்காங்க. சில புது கவிதைகளும் அவங்களுடைய பெயர்கள் என்ன, அந்த கவிதையுடைய ஆசிரியர் பெயர் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பகுதியில பார்க்க போறோம். ஓகே, இப்ப ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றத உள்ள டீட்டெயிலா பாத்திரலாம். நான் எப்போதும் சொல்ற மாதிரி முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு ஷார்ட் நோட்ஸ் எடுங்க. அப்பதான் உங்களால ரிவிஷன் பண்ணும்போது ஃபாஸ்டா ரிவைஸ் பண்ணிட்டு போக முடியும். அடிக்கடி படிச்ச விஷயங்களை ரீகால் பண்ணுங்க. ஓகே, கவி பாடக்கூடிய புலவர்களை அவர்களின் கவி பாடும் திறனுக்கு ஏத்த மாதிரி ஆசுகவி, மதுரகவி, சித்திரகவி, வித்தாரகவி அப்படின்னு சொல்லிட்டு நான்கு வகையா பிரிக்கிறாங்க. அப்ப எத்தனை வகையா பிரிக்கிறாங்க? நான்கு வகையா பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் யார ஆசுகவின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா பொருளடி பவானி முதலியன தந்து மற்றொருவன் பாடுக என்ற உடனே பாடுவான் ஆசுகவி. அதாவது இன்னொருத்தர் பொருள் தந்து பவானி இது எல்லாத்தையும் கொடுத்து பாடு, இந்த பொருள்ல பாடு அப்படின்னு சொன்னா உடனே பாடக்கூடிய திறமையுடையவரை ஆசு கவி அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி பொருட்செல்வம், சொற்செல்வம், தொடை விகற்பம் செறிய உருவகம் முதலிய அலங்காரத்தோடு இனிய ஓசையோடு அமுதுர பாடக்கூடியவனை மதுர கவி அப்படின்னு சொல்றோம். அப்ப யாரு மதுர கவின்னு சொல்றோம்? ஒரு அவனுடைய பாடல்கள்ல என்ன இருக்கும்? பொருட்செல்வம் இருக்கும், சொற்செல்வம் இருக்கும், தொடை விகற்பம் இருக்கும், அப்புறம் உருவகம் இருக்கும், ஓசை நயமும் இருக்கும். சோ இது எல்லாத்தையும் உள் அழகுற பாடக்கூடிய அந்த கவிஞரை நம்ம மதுர கவி அப்படின்னு சொல்றோம். அடுத்தது மாலை மாற்று, சுழிகுலம், நாகபந்தம், சக்கரம், எழுகூற்று இருக்கை, இது எல்லாம் ஒரு கவிதையில சேர்த்து பாடக்கூடிய அந்த கவிஞரை நம்ம என்னன்னு சொல்றோம்னா சித்திர கவி அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த ஓவியப்பா நமக்கு எதுல வரும் அப்படின்னா இந்த சித்திர கவியில தான் வருது. ஏன்னா நமக்கு இந்த நாகபந்தம்னு வருது இல்லையா, இது வந்து இந்த சித்திர கவியில வர்றதுனால இந்த ஓவியப்பா நமக்கு சித்திர கவியில தான் வரும். சித்திர கவியை தான் நம்ம ஓவியப்பான்னு சொல்றோம் அப்படின்னு கூட சொல்லலாம். மாலை, யகமம், கலம்பகம், தசாங்கம், புராணம் இது எல்லாத்தையும் விரித்து பாடக்கூடிய கவிஞரை வித்தார கவி அப்படின்னு சொல்றோம். நமக்கு தெரியும் புராணம்லாம் வந்து கொஞ்சம் லென்த்தா டீட்டெயில்டா போகக்கூடியது. ஸோ இந்த மாதிரி விரித்து பாடக்கூடியவரை என்னன்னு சொல்றோம், வித்தார கவின்னு சொல்றோம். அப்ப நாலு இது பார்த்தோம். இந்த நாலும் யார் யாரை என்னன்னு சொல்றோம் அப்படிங்கிறத பாத்தீங்க. இத்தகைய கவிதைகளை பாடக்கூடியவர்களை நம்ம இன்னொன்னு என்னது பணுவர் அப்படின்னு சொல்றோம். ஓகே, இப்ப நமக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த சித்திரக்கவியை நம்ம ஓவியப்பா அப்படின்னு சொல்லலாம். இந்த சித்திரக்கவி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தமிழில் காணக்கூடிய இலக்கிய வகைமைகளுள் ஒன்று. தொல்காப்பியம் குறிப்பிடக்கூடிய வண்ணங்கள் சித்திரக்கவிகளின் தோற்றுவாய். அப்ப தொல்காப்பியர் எழுதுனா அந்த தொல்காப்பியத்துல வண்ணங்கள் பத்தி சொல்லியிருக்காங்க இல்லையா, சோ அதுதான் வந்து சித்திரக்கவியோட தோற்றுவாய் அப்படின்னு சொல்றாங்க.
அதே மாதிரி திருமங்கை ஆழ்வார் இருக்காங்க இல்லையா, ஆழ்வார்கள்ல ஒருத்தரான இந்த திருமங்கை ஆழ்வார், இவங்க பாடின ஒரு பாடல் என்ன அப்படின்னா திருவெழுகூற்றிருக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல். இது வந்து ஒரு சித்திரக்கவி பாடல், அதாவது ஓவியப்பாவால் அணைந்த ஆஹ் சாரி ஓவியப்பாவால் ஆன ஒரு பாடல். இவர் அதாவது திருமங்கை ஆழ்வார் இருக்காங்க இல்லையா, இவங்களை பேஸ் பண்ணி, அதாவது இவங்களை பின்பற்றி அருணகிரிநாதர் இருக்கார் இல்லையா, அவரும் வந்து சித்திரகவிகளை பாடியிருக்காரு. இவர்கள் வரிசையில அடுத்தது பாம்பன் சுவாமிகளும் சித்திரகவி பாடியிருக்காரு. அப்ப யாரு திருமங்கை ஆழ்வாரை ஃபாலோ பண்ணி அருணகிரிநாதர் பாடியிருக்காரு, அருணகிரிநாதரை ஃபாலோ பண்ணி பாம்பன் சுவாமிகள் சித்திரகவி பாடியிருக்காரு. சோ இந்த சித்திரகவி வகைகளுள் நாகபந்தம் அப்படிங்கிறது ஒண்ணு. நான் சொன்ன முன்னாடியே உங்களுக்கு இந்த நாகபந்தத்தை பத்தி நம்ம மெயினா இந்த பாடத்துல நாகபந்தம் தான் பர்டிகுலரா பாக்குறோம். இந்த ஓவியப்பா வகையில இந்த நாகபந்தமும் ஒண்ணுதான். இதை வந்து நாகப்பிணை அப்படின்னு நம்ம வந்து தனித்தமிழ் சொற்களால குறிப்பிடலாம். அப்ப நாகபந்தத்தோட வேறு பெயர்கள் என்னன்னு கேட்டா நாகப்பிணை அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி ரெண்டு நாலு எட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நாகப்பாம்புகள் ஒன்றோடு ஒன்று பின்னி கொண்டிருப்பது போல படம் வரையப்படும். பாடலின் ஒன்றில் எழுத்துக்கள் நாகங்களோட தலையிலிருந்து வால் வரைக்கும் உள்ள கட்டங்கள்ல எழுதப்பட்டிருக்கும். எந்த நாகத்தின் தலையிலிருந்து படித்தாலும் அதே பாடல் வரும்படி பாடலோட அமைப்பு இருக்கும். இது பாத்தீங்க அப்படின்னா இந்த டயக்ராம்ல பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இப்ப நாம கொடுத்திருக்கிற இந்த டயக்ராம்ல ரெண்டு நாகப்பாம்புகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து இருக்கு. இதே மாதிரி ரெண்டு நாலு எட்டுன்னு சொல்லிட்டு எத்தனை நாகப்பாம்புகள் வேணாலும் பிணைந்து இருக்கலாம். அந்த ரூல்ஸ் பாத்துங்க, ரெண்டு நாலு எட்டு அப்படிங்கிற இந்த நம்பர் முக்கியம். ஏன்னா ஏதாவது மாத்தி கொடுத்து கேட்டாங்கன்னா நமக்கு ஆன்சர் பண்ண தெரியணும். நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த டயக்ராம்ல ரெண்டு நாகப்பாம்புகள் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அறைகள் இருக்கு, ஒவ்வொரு அறைக்கும் ஒவ்வொரு எழுத்து இருக்கு. சோ இந்த நீங்க எப்படி படித்தாலும் இதனுடைய பொருள் வந்து மாறாது. இது நீங்க பாத்தீங்கன்னா தலையில இருந்து தான் ஆரம்பிக்கணும், வால்ல முடிக்கணும். படிக்கும் பொழுதும் அப்படிதான், எழுதும் பொழுதும் அப்படிதான், மாத்தக்கூடாது. ஓகே, இவ்வாறு அமைக்கும் பொழுது கவிதையின் மொத்த எழுத்துக்களும் சித்திரத்திற்குள் சுருங்கி தோன்றும். அதாவது நமக்கு தெரியும், டயக்ராமை தாண்டி அந்த பாடல் வந்து வெளில போகாது, எல்லாமே அந்த டயக்ராமுக்குள்ளேயே தான் இருக்கும். சொல்வளம் மிக்க ஒருத்தராலதான் இதை பாட முடியும். எதனால அப்படின்னா நமக்கு தெரியும், அந்த பாக்ஸ்ல டயக்ராம்ல பார்த்திருப்பீங்க, ஒவ்வொரு பாக்ஸ்லயும் ஒவ்வொரு எழுத்து தான் இருக்கு. எப்படி படித்தாலும் பொருள் கரெக்டா இருக்கணும் அப்படின்னும் பொழுது ஒரு சொல்வளம் மிக்க ஒருத்தராலதான் இந்த நாகபந்த பாடலை எழுத முடியும். இந்த இரட்டை நாகபந்தம் அப்படின்னா என்ன, இந்த இரட்டை நாகபந்தத்தை எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்திருக்காங்க. இரண்டு பாம்புகள் ஒன்றோடு ஒன்று பின்னி புணர்ந்து விளையாடுவன போல சித்திரம் வரைந்து அப்பாம்பின் உருவங்கள்ல கணக்கிடப்பட்ட அறைகள் வகுத்து சந்திகளின் நின்ற அறைகளில் பொதுவான எழுத்தமைய பாடப்படுவது இரட்டை நாகபந்தம். நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு பாம்புகள் இருக்கிறதுனால அதை இரட்டை நாகபந்தம்னு சொல்றோம். இப்பாடலின் பாம்பின் தலைப்பகுதியில் தொடங்கி வால் பகுதி வரை சென்று பொருள் காண வேண்டும். இடையில போய் படிச்சோம்னா பொருள் புரியாது. நமக்கு இந்த பாடல்ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா நாகபந்தத்தோட அந்த இரட்டை நாகபந்தத்தோட வரையறை கொடுத்திருக்காங்க. வாலிரு மூன்று தலை இரண்டு எழுத்தும் மூளைகள் நான்கும் வயிறு இரண்டுமாய் வைந்தாய் நாலெட்டு நாலைந்தேலாகி நடைபெறுமே சேலிட்ட கண்ணாவின் சீர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெண்பால இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா நாகபந்தம் இயற்றுதலுடைய வரையறை என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வெண்பால கூறப்பட்ட விதிகள் அடிப்படையில நம்மளாலையும் நாகபந்தங்களை உருவாக்க முடியும். அதே மாதிரி இந்த இதை பேஸ் பண்ணி நமக்கு ஒரு நாகபந்த பாடல் கொடுத்திருக்காங்க. அதை நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அருளின்றருவே அம்பலத்தாயும்பர் தெருளின் மறுவாச்சு சீரே பொருவிழா ஒன்றேயும் ஆயலுடனே ஒரு தரு குன்றே தெருளவருள் மறுவின வருளத்தை வாழ்சுடராய் நஞ்சு பெருகொழியான் மேய பெருஞ்சோதி திருநிலா வானஞ்சுருக மிகு சுடரே சித்த மயரும் அளவையொளி அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இந்த பாடல் பார்க்கும்பொழுது நமக்கு தெரியும். ரெண்டு டயக்ராம்லயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அருளின்ற அருவேன்னு இருந்ததா, இந்த ஒவ்வொரு அறையிலையும் ஒவ்வொரு எழுத்து இருக்கு. அதே மாதிரி மருளின்னு இருந்ததா, மருவின அப்படின்னு இருந்ததா, மருவின, ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு அறையில இருக்கும். நம்ம கொடுத்திருக்க அந்த ரெண்டு பாடலும் தான் இந்த ரெண்டு டயக்ராம்ல எடுத்து எழுதியிருக்காங்க. மேற்கண்ட இரண்டு இரட்டை நாகபந்த அடிப்படையில அமைந்த பாடல்கள். இந்த பாடல்களை வந்து இரட்டை நாக சித்திரத்துல பொருந்தக்கூடிய விதத்தை நமக்கு இந்த டயக்ராம்ல பாத்துக்கலாம். இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னா இறைவனை நோக்கி, அதாவது சிவபெருமானை நோக்கி தான் இந்த பாடல் வந்து பாடியிருப்பாங்க. இரக்கத்தின் அழகிய வடிவமாக உள்ளவனே, திருச்சிற்றம்பலத்தில் நடனம் புரியும் இறைவனே, தேவர்களின் அறிவிற்கு எட்டாத, அதாவது அறிய ஒண்ணாத சிறப்பினை உடைய புகழ் உடையவனே, பார்வதி தேவியோடு கூடிய உருவத்தோடு அடியவர்களுக்கு காட்சியளிக்கக்கூடிய மலை போன்றவனே, அதாவது மவுண்டைன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மலை போன்றவனே, நாங்கள் தெளிந்த மெய்யறிவை பெற அருள் செய்வாயாக, அதாவது எங்களுக்கு தெளிந்த மெய்யறிவு கிடைக்கிறதுக்கு அருள் செய். இது எல்லாமே சிற இறைவனை வந்து சிறப்பா சொல்லக்கூடிய வரிகள். இது மட்டும்தான் வேண்டுதல், எங்களுக்கு தெளிந்த மெய்யறிவை கொடுக்க அருள் செய் அப்படின்னு சொல்லிட்டு. மறுவினர் உள்ளத்தே வாழ் சுடரே, அதாவது மறுவினர் உள்ளத்தே வாழ் சுடரே அடைந்தவர் மனதிலே குடிகொண்டிருக்கும் ஒளியுருவமானவனே, விடத்தால் உண்டாகிய, விடம்னா விஷம், விஷத்தால் உண்டாகிய மிக்க ஒளியோடு பொருந்திய பெருஞ்சோதி வடிவமே, அழகிய நிலவின் ஒளி பொருந்திய பரந்த வானமும் சுருங்கும்படி மேலோங்கிய ஒளியே, திருமேனியாக வாழ்ந்தோய் மனமயங்கும் காலத்தை நீக்கி அருள்வாயாக, அதாவது மனமயங்கக்கூடிய அந்த காலத்தை நீக்கி அருள். அது இது இதுவுமே வந்து ஃபுல்லா அவர் வந்து சிறப்பு செய்யறது. இது மட்டும்தான் வேண்டுதல். அப்ப இந்த மொத்த பாடல்ல ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்திருந்தாங்க, தெளிந்த மெய்யறிவை பெற அருள் செய், ரெண்டாவது இதுல மனமயங்கும் காலத்தை நீக்கி அருள் செய் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வேண்டுதல் தான் இருக்கு. அதுதான் நமக்கு அந்த டயக்ராம்ல கொடுத்திருக்காங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி நோபல் பரிசு பெற்ற முதல் ஆசிய கவிஞரை பத்தி கொடுத்திருக்காங்க. இந்த நோபல் பரிசு பெற்ற முதல் ஆசிய கவிஞர் யாரு? ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். இந்தியாவுடைய நாட்டு பண்ணை எழுதினவர் இவர் தான். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒண்ணுல பிறந்திருக்காரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல இறந்திருக்காரு. இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற முதல் ஆசிய கவிஞர் அப்படின்ற பட்டமுடையவர். ஏன்னா நம்ம ஆசிய பகுதியில முதன் முதல்ல நோபல் பரிசு வாங்கினது இவர் தான். எதுக்காக அந்த நோபல் பரிசு கொடுத்தாங்க அப்படின்னா கீதாஞ்சலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆஹ் நூல் இவர் எழுதியிருக்காரு. அந்த நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாவது வருஷத்துல நோபல் பிரைஸ் வந்து கொடுத்திருக்காங்க. மக்கள் வந்து இவரை அன்புடன் குருதேவ் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அப்ப குருதேவ் அப்படின்னு அழைக்கப்பட்ட அறிஞர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர்.
அவருடைய மற்றொரு பாடலான அமர்சேனர் பங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல், இது வந்து யாருக்கு நாட்டு பண்ணா இருக்கு அப்படின்னா நம்மளுடைய அண்டை நாடான வங்கதேசத்துக்கு நாட்டு பாடலாக இருக்கு. நமக்கு இந்தியாவுடைய நாட்டுப்பண்ணை எழுதுனதும் ரவீந்திரநாத் தாகூர் தான். அதே மாதிரி வங்காளதேசத்தோட நாட்டுப்பண்ணை எழுதின அறிஞரும் ரவீந்திரநாத் தாகூர் தான். ஓகே, கொல்கத்தாவை சேர்ந்தவர் தான் ரவீந்திரநாத் தாகூர். இவர் வந்து எட்டாவது வயதுல கவிதை எழுத தொடங்குறாரு. நமக்கு தெரியும் பதினோராவது வயதுல பாரதி அப்படின்ற பட்டம் பாரதியாருக்கு கொடுக்கப்பட்டது. எட்டாவது வயதுல கவிதை எழுத தொடங்குனது யாரு? ரவீந்திரநாத் தாகூர். இவருடைய பதினாறாவது வயதுல முதல் கவிதை தொகுப்பை வெளியிடுறாரு. என்ன பேர்ல அப்படின்னா பானு சிம்ஹா, அதாவது சூரிய சிங்கம். பானு சிம்ஹானா என்னன்னா சூரிய சிங்கம்னு அர்த்தம். சோ இந்த பானு சிம்ஹா அப்படிங்கிற புனை பெயர்ல தான் பதினாறாவது வயதுல இவருடைய முதல் கவிதை தொகுப்பை ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் வெளியிடுறாரு. தாகூர் வந்து பிரிட்டிஷ் அரசு, அதாவது பிரித்தானிய அரசை எதிர்த்து நாட்டோட விடுதலைக்காக நிறைய ப பண்ணியிருக்காரு. நிறைய பட்டங்கள்லாம் பிரிட்டிஷ் கொடுத்திருக்கும், அதெல்லாம் திறந்திருப்பாரு. நைட்ஹுட் பட்டம்லாம் நம்ம பார்த்திருப்போம். காந்தியும் ரவீந்திரநாத் தாகூரும் வந்து அவங்களுக்கு கொடுத்த அந்த பட்டங்களை எல்லாம் துறந்திருப்பாங்க. அவரது பெயரும் புகழும் அவரது படைப்புகள் வாயிலாகவும் அவர் நில நிறுவிய அந்த விஸ்வபாரதி பல்கலைக்கழகம் இருக்கு இல்லையா, யூனிவர்சிட்டி, விஸ்வபாரதி யூனிவர்சிட்டின்னு சொல்லி ஒண்ணு இருக்கும். அதுலதான் நம்ம நேருவோட மகளான இந்திரா காந்தி வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. அப்பதான் அந்த நேரு வந்து அவங்க கடிதம்லாம் எழுதியிருப்பாங்க அந்த விஸ்வபாரதி யூனிவர்சிட்டியில இந்திரா காந்தி படிச்சுட்டு இருக்கும்போது. சோ அந்த விஸ்வபாரதி யூனிவர்சிட்டியை நிறுவனது யார் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் தான். இந்த யூனிவர்சிட்டி மூலமாகவும் அப்புறம் அவருடைய நூல்கள் மூலமாகவும் அவருடைய புகழையும் பெயரையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கும் இனியும் வரக்கூடிய சந்ததிகள் எல்லாருமே ரவீந்திரநாத் தாகூரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ரெண்டு முக்கியமான ரீசன்ஸ் வந்து இருக்கு. ஆஹ் இப்ப நம்ம பார்க்க போறது வந்து வாணிதாசனுடைய ஒரு கவிதை பார்க்க போறோம். வாணிதாசன் வந்து நமக்கு ஸ்கூல் புக்ல ரொம்ப கம்மியான இடத்துலதான் வராரு. பாத்தீங்கன்னா தெரியும், ஆஹ் வான் தோன்றி வழி தோன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கு சிக்ஸ்த்ல. அப்புறம் எயித்துல ஓடை அப்படின்ற தலைப்புல ஒரு பாடம் நம்ம கொடுத்திருப்பாங்க, செயல் பகுதி. அதுக்கப்புறம் நம்ம வந்து இங்க வாணிதாசனை பத்தி பாக்குறோம். இந்த ஒரு கவிதையை வந்து யாரு எதுல இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா வாணிதாசனுடைய கவிதைகள் அப்படிங்கறதுல இருந்து எடுத்திருக்காங்க. ஸோ பார்த்தரலாம். கடலிடை எழுகதிர் திங்கட்காட்சி மலையிடை ஒழுகும் அருவி வழங்கும் செங்கன் கருங்குயில் சிறகடி பட்டே பொன்னுதிர்வது போல் பூக்கள் உதிரும் பூக்கொய் தோகையர் புதரிடை மயில்கள், அதாவது பூக்களை கொய்யக்கூடிய தோகை உடைய அந்த மயில்கள் வந்து புதர்களுக்கு இடையில இருக்கு. களையோடு கூத்தன் கல்லா கடுவன், கடுவன்னா கடுவன் மந்தி இதெல்லாம் வந்து ஏதோ குரங்கோட பெயர்கள். ஓகேவா? களையோடு கூத்தன் கல்லா கடுவன் முட்பலா தூக்கி முன் வரும் மந்தி முழவினை ஆர்க்கும் கூத்த முதியவள் மான் பயில் சாரல் மலை வழி தாண்டி ஊனுக்காக ஒவ்வொரு நாளும், ஊன்னா இறைச்சி அப்படி இல்ல வந்து இங்க வந்து இங்க மென்ஷன் பண்றது வந்து புழுக்கள்ல மென்ஷன் பண்றாங்க. ஆனா நமக்கு ஊன்னா இறைச்சி அப்படின்னு தெரியும். பழுமரம் தேடும் பறவையை போல, அதாவது மரத்துல ஆஹ் பறவைகள் என்னத்தை தின்னும், புழுக்கள் பூச்சிகள் எல்லாம் இருக்கும்ல, அதை தான் இங்க சொல்றாங்க. ஊனுக்காக ஒவ்வொரு நாளும் பழு மரம் தேடும் பறவையை போல கண்டதும் கேட்டதும் கற்றதும் எண்ணி மண்டிய இருள் சூழ் மலர்தலை உலகில் எண்ணி எண்ணி இரவும் பகலும் செஞ்சொல் உவமை சீர்தலை கூட்டி பா புனைந்து அளிக்கும் பைந்தமிழ் புலவ அப்படின்னு சொல்லிட்டு புலவர்களை பத்தியான ஒரு பாடல் தான் ஆஹ் நம்மளுடைய வாணிதாசன் வந்து எழுதியிருக்காரு. இது ஒரு புலவர்களுக்கான புலவர்களுக்கு சிறப்பு செய்யக்கூடிய ஒரு பாடல் தான். புலவர்கள் வந்து எந்த மாதிரி ஒரு கவிதையை பாடுறாங்க, ஒரு பாடலை வந்து எழுதி நமக்கு தராங்க அப்படிங்கிற விஷயத்தான் வாணிதாசன் அவர்கள் இந்த பாடல்ல நமக்கு சொல்லியிருக்காங்க. புது கவிதைகள், சில புது கவிதைகள் நமக்கு இங்க கொடுத்திருக்காங்க. அதனுடைய ஆசிரியர்களோட பெயர்களும் கொடுத்திருக்காங்க. இது சும்மா பாத்துக்கலாம். வயலை பிரிக்கும் வரப்பு கரையை தாண்டி விளையாடும் எலிகள். அதாவது வயல் நமக்கு தெரியும், ரெண்டு வயல் இருக்குன்னா நடுவுல வரப்பு இருக்கும். இதுதான் அந்த வரப்பு தான் வந்து இந்த ரெண்டு வயலையும் பிரிக்கக்கூடியது. ஆனா நமக்கு என்ன பண்ணுதுன்னா இந்த எலி வந்து இங்கிட்டும் அங்கிட்டுமா ஓடி விளையாடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இயற்கைக்கு வந்து பிரிவினை இல்லை அப்படிங்கிற அந்த கருத்தை வந்து ஆஹ் குமார், அதாவது போ குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய கவிஞர் சொல்லியிருக்காரு. அடர்ந்த இருட்டு தனியாய் செல்கையில் கூடவே மின்மினி அப்படின்னு சொல்லிட்டு மு முருகேஷ் அவர்கள் ஒரு புது கவிதை எழுதியிருக்காரு. அதாவது இருட்டுல தனியா போகும்பொழுது மின்மினி இருக்கு இல்லையா, மின்மினி பூச்சி, அது வந்து கூட வந்து துணையா வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தோப்பு, பெரிய தோப்புனா நிறைய செடிகள் கொடிகள் எல்லாம் இருக்கும். அந்த தோப்பை வித்ததுக்கு அப்புறமா ஒரு வீடு வாங்குறாங்க. அதுல பார்த்தோம்னா தொட்டியில செடி வச்சு வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மணவாளன் அப்படின்னு சொல்லக்கூடிய கவிஞர் சொல்றாரு. அசை போடாமல் நிற்கிறது வைக்கோலை தின்ற வயல் பொம்மை. நமக்கு தெரியும், வயல்ல வந்து ஒரு பொம்மை வச்சிருப்பாங்க காக்காவெல்லாம் விரட்டுறதுக்காக. அதுக்கு வாயில கையில எல்லா இடத்துலயும் வந்து இந்த வைக்கோலை சொருகி வச்சிருப்பாங்க. அதுதான் சொல்றாங்க, அசை போடாமல் நிற்கிறது வைக்கோலை தின்ற வயல் பொம்மை அப்படின்னு சொல்லிட்டு. ஆசிரியர் யாரு? அரவிந்தன் அவர்கள். குழந்தைகள் விளையாடும் மரத்தடி பழத்தை நழுவ விடுகிறது அணில். அதாவது ஒரு ஒரு அணில் இருக்கு அப்படின்னா அது உணவு தேடும் பொழுதோ இல்ல நம்ம யதார்த்தமா இடையில போயிட்டோம் இல்ல கையை ஏதாவது அசைச்சோம் அப்படின்னா அதை தான் பிடிக்க வராங்கன்னு நினைச்சிட்டு ஓடும். அதை நீங்க கவனிச்சிருப்பீங்க கண்டிப்பா. எதர்ச்சியா எல்லாருமே இந்த நிகழ்வை வந்து பார்த்திருப்போம். சோ குழந்தைகள் விளையாடக்கூடிய அந்த மரத்தடியில வந்து இந்த பழத்தை எடுக்க முடியாம அணில் வந்து நழுவ விட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறத லிங்குசாமி அவர்கள் பதிவு செய்கிறாரு. என்ன செய்து கிழித்தாய் நாள்தோறும் கேட்கும் நாட்காட்டி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அவர்கள் சொல்றாரு. அதாவது நாட்காட்டியோட ஒவ்வொரு பேஜ ஒவ்வொரு நாள் எண்டுலையும் நம்ம வந்து கிழிக்கிறோம் அடுத்த நாள் ஸ்டார்ட் ஆகும்பொழுது. அப்படி இருக்கும் பொழுது அந்த நாட்காட்டி நம்மளை பார்த்து கேக்குதான், நீ என்ன செஞ்சு கிழிச்சேன்னு என்னை கிழிக்க வர அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் சோ இது ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கவிதை தான். ஓகே, இப்ப நம்ம வந்து என்னென்ன பார்த்திருக்கோம், ஓவியப்பானா என்னன்னு பார்த்தோம். அப்புறம் கவிஞர்களை வந்து எப்படி வகைப்படுத்துறாங்கன்றத பார்த்தோம். இரட்டை நாகபந்தத்தை எப்படி எழுதணும், அதனுடைய வரையறை என்ன, ஒரு இரட்டை நாகபந்த பாடல் பார்த்தோம். அதுல இறைவன்ட்ட என்ன மாதிரி அந்த பாடல்ல கொடுத்திருந்தாங்கன்னு பார்த்தோம். அந்த பாடலுடைய ஆசிரியர் பெயர் நம்ம கொடுக்கல, அதனால நமக்கு வந்து அந்த பாடலை கொடுத்து இது என்ன மாதிரியான பாடல்னு வேணா கேட்க வாய்ப்பு இருக்கே தவிர ஆசிரியர் பெயர் கேட்க மாட்டாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆஹ் ரவீந்திரநாத் தாகூர் அவர்களை பத்தி பார்த்தோம். அவருடைய விஸ்வபாரதி யூனிவர்சிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல அவருடைய அந்த கீதாஞ்சலின்ற நூலுக்கு வந்து நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க. அப்புறம் அவரோட வங்கதேச பாடல், நாட்டுப்பண் பாடல் என்ன, இதெல்லாம் பார்த்தோம். அப்புறம் வாணிதாசன் வந்து புலவர்களை பத்தி ஒரு கவிதை எழுதியிருந்தாரு, அது பார்த்தோம். அப்புறம் புது கவிதை, சில புது கவிதைகள், அதனுடைய ஆசிரியர் பெயர்கள்லாம் பார்த்தோம். ஓகே, அடுத்த வீடியோல நம்ம வேற ஒரு தலைப்பை பார்க்கலாம். Thank you.